எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் வந்து விஷ்ணு வரைய போகிறோம். ஆனால் வீடியோ கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் ஓடும். என்ன ரீசன்னா, ஃபில் வீடியோ போட்டோம்னா நம்மளுக்கு அதுக்கான டைம் கிடையாது. அதனால் கொஞ்சம் இதை கற்றுக்கிறோன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் சொல்லும்போது கரெக்டாக கொஞ்சம் வீடியோ பாஸ் பண்ணி பார்த்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலர் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்கெட்ச் கரெக்டாக பண்ணிக்கோங்க. ஸ்கெட்ச் ரொம்ப முக்கியம். இதில் வந்து பாடி கலர் வந்து விஷ்ணுங்கிறதுனால நம்ம கொஞ்சம் டார்க் வயலட்டே மிக்ஸ் பண்ணுவோம். அதுக்கு டார்க் ப்ளூ, மெஜந்தா, அப்புறம் ஒயிட்டு மூணு கலர் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. டார்க் கலர் கூட டார்க் ப்ளூ கூட மெஜந்தா மிக்ஸ் பண்ணும்போது நம்மளுக்கு டார்க் வயலட் கிடைக்கும். அது கூட கொஞ்சம் ஒயிட் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒயிட் மிக்ஸ் பண்ணால் நம்மளுக்கு அந்த பாடி கலர் கிடைக்கும். ஸ்கெட்சை கரெக்டாக லைன் பண்ணி ஒரு கோடு கம்ப்ளீட்டாக அப்ளை பண்ணிடுங்க. நீங்கள் வரைஞ்ச படம் வந்து அழிஞ்சிடக்கூடாது, அதனால் ஃபுல்லாக கலர் அப்ளை பண்ணிக்கோங்க. உடம்பு கலரு. இது ஆயில் பெயிண்ட்டு தான் யூஸ் பண்ணியிருக்கேன், வாட்டர் பெயிண்ட் யூஸ் பண்ணலை. நீங்கள் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பண்ணும்போது ஆயில் பெயிண்ட்லேயே பண்ணி பாருங்கள். வாட்டர் பெயிண்ட்டு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்காது, வாஷ் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டம். ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. அப்ளை பண்ணும்போது நீங்கள் வரைஞ்ச படம் அழிஞ்சிடாமல் பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ வந்து புதுசாக கற்றுக்கிறணும் அப்படிங்கிறவங்களுக்காகத்தான். ஸோ கரெக்டாக கவனிங்க. இந்த இடுப்பில் கட்டியிருக்கிற டவலுக்கு பைரோசா ப்ளூ அடிச்சிருக்கேன், அதாவது லைட் ப்ளூ. தோலில் கிடக்கக்கூடிய சால்வைக்கு ரெட் கலர் அடிச்சிருக்கேன். இந்த ரெட்டுக்கு பேர் சிக்னல் ரெட்டு. அப்புறம் கீழே இருக்கக்கூடிய இந்த வேஸ்ட்டுக்கு நம்ம எல்லோ கலர் அப்ளை பண்ணிக்கிறோம். கலர் ஃபஸ்ட்டு கோடு ஃபுல்லாக அப்ளை பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த நகைக்கு வந்து அம்பர் கலரு. நம்ம பழைய வீடியோ பார்த்தீங்கன்னா அதில் அம்பர் கலர் அப்படின்னா என்னென்னு சொல்லியிருப்பேன். இந்த எல்லோ ஆரஞ்சு லைட்டாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லோ கூட ஆரஞ்சு மிக்ஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் அம்பர் கலர்னு சொல்லுவோம் அதை. அதான் கோல்டுக்கு கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். அப்படி கலக்க தெரில அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக எல்லோவே வச்சிடலாம்.
உள்ளங்கையெல்லாம் வரையும் போது நம்ம அதில் கொஞ்சம் பிங்க் கலர் மாதிரி கொடுத்துக்கலாம். அதனால தான் நான் அதை எம்டியாக விட்டுருக்கேன். பாருங்கள், அது பிங்க் கலர் கொடுத்துக்கலாம். ஃபுல்லாக கலர் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு வந்து படம் ரெண்டாவது ட்ரிப்பு வாஷ் பண்ணும்போது கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்கின் கலர் அப்ளை பண்ணிட்டோம். இப்போ அதுக்கு லைட் கலருக்கு வந்து நம்ம ஆல்ரெடி எடுத்துருக்கிற ஸ்கின் கலர் கூட ஒயிட் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். டார்க்குக்கு வந்து ஆல்ரெடி எடுத்துருக்கிற டார்க் கலர் கூட லைட்டாக பிளாக் மிக்ஸ் பண்ணிக்கிறோம். ஒரு மாதிரி க்ரே கலர் மாதிரி வரும். இப்போ ஆல்ரெடி நான் ஏற்கனவே வந்து ஃபேஸ் எப்படி வாஷ் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வீடியோவில் போட்டிருப்பேன், பார்க்காதவங்க பாருங்கள். இது ஃபஸ்ட்டு ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு நம்ம ஃபுல்லாக கலரு அப்ளை பண்ணியிருக்கோம் ஆல்ரெடி. ஆனால் அது காய்ஞ்சிருச்சு, அதனால் திரும்ப ட்ரை பண்ணிக்கிறோம். இது அந்த டார்க்கு கலர் எடுத்துருக்கோம்ல, அதை வச்சு கரெக்டாக லைன் பண்ணிக்கோங்க. நோஸ் எப்படி வரைகிறது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அது மாதிரி வரையணும் இல்லை, சின்னதாக வரையும் போது அதை அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் உங்களுக்கு வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நடுவில் உள்ள லைன் வந்து மெல்லிசாக இருக்கணும். வெளியில் வரும்போது நீங்கள் கொஞ்சம் அகலமாக வாஷ் பண்ணிக்கிறலாம். கண்ணுக்கு கீழே, கண்ணுக்கு மேலே. இது கொஞ்சம் சின்னதாக வரைகிறதுனால கொஞ்சம் சிரமம். நீங்கள் வரையும் போது பெரிய படமாக வரைஞ்சி பாருங்கள். அந்த ஓரத்தில் டார்க்கு, அப்புறம் லிப்ஸ்க்கு கீழே இதை அப்படியே வாஷ் பண்ணிடுங்க. கலர் காஞ்சிருச்சுன்னா அந்த இடத்துல வச்சுக்கோங்க. வச்சு அப்படியே வாஷ் பண்ணிடுங்க. உங்களுக்கு வீடியோ ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகிறது மாதிரி இருக்குன்னா நீங்கள் கொஞ்சம் ஸ்லோ பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த ஆப்ஷன் மொபைலில் உண்டு. அந்த கலரை அப்படியே கரெக்டாக வாஷ் பண்ணிடுங்க. நீங்கள் பிளெண்ட் பண்ணும்போது வெளியில் போயிடாமல் நல்லா ப்ரஷ் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து ஹைலைட்டு கொடுக்குறோம். அந்த நம்ம லைட் கலர் மிக்ஸ் பண்ணியிருந்தோம். நம்ம என்ன ஸ்கின் கலர் வைக்கிறோமோ அதுலேயே நீங்கள் ஒயிட் மிக்ஸ் பண்ணி லைட் எடுத்துக்கோங்க. அப்புறம் அதுலேயே வந்து பிளாக் மிக்ஸ் பண்ணி டார்க் எடுத்துக்கோங்க. கன்னத்துக்கு கீழே, அப்புறம் அந்த லிப்ஸுக்கு கீழே அந்த தாடை வரும்ல அந்த இடத்துல நம்ம லிப்ஸுக்கு கீழே பண்ணும்போது அந்த பிளாக் வச்சுருக்கோம்ல அதுக்கு கீழே வரணும். இப்போ இந்த லைட்டு நீங்கள் பண்ணும்போது அந்த டார்க்கில் ஏறிடாமல் ஸ்லோவாக பார்த்து பண்ணணும். வீடியோ ஸ்லோவாக போடுறதுக்கு டைம் ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால கொஞ்சம் வீடியோ ஓட விட்டுருக்கேன். இதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கனாலே நீங்கள் அழகாக கற்றுக்கிடலாம்.
இதுதான் மெத்தடு. அப்புறம் இந்த லிப்ஸுக்கு ரெண்டு பக்கமும் லைட்டாக மெஜந்தா கலர் வச்சு பண்ணும்போது அந்த இடம் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது நம்ம விஷ்ணு வரைகிறோம். நெக்ஸ்ட்டு காது. காது சின்ன படத்துக்கு ரொம்ப ரிஸ்க் எடுக்க வேண்டாம். அடுத்து பார்த்திங்கன்னா நீங்கள் டார்க் வச்சிங்கல்ல, அதை சுற்றி லைட்டாக நீங்கள் லைட்டு லைட் கலர் வைக்கணும். வைக்கும்போது அந்த ஃபேஸ் நம்மளுக்கு தனியாக காட்டும். அப்புறம் கழுத்துக்கு கீழே டார்க்கு எந்த இடத்துல வச்சுருக்கணும்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் ஒரு படத்தை பார்த்து வரையும் போது அதில் கரெக்டாக தெரியும். காஞ்ச இடத்துல உள்ள திருப்பி கலர் அப்ளை பண்ணிக்கோங்க. எந்தெந்த இடத்துல டார்க் அந்த ஜஸ்ட்டு வரும்போது அந்த இடத்துல டார்க் வைக்கணும். அதை அப்படியே வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணும்போது எந்த இடத்துல நம்ம டார்க் வைக்கிறோமோ அதே இடத்துலையே வாஷ் பண்ணணும். நீங்கள் வச்சுருக்கிற டார்க்கும் தெரியக்கூடாது, ரெண்டு கலரும் மிக்ஸ் ஆயிடணும். ஒரு படம் வரி ஒரு படத்தை பார்த்து வரையும் போது அது எந்த இடத்துலலாம் டார்க் இருக்குது, லைட் இருக்குது அப்படிங்கிறத கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஸ்கெட்சு கரெக்டாக வரைஞ்சிக்கோங்க, இது ரொம்ப முக்கியம். நம்மளாக வந்து டார்க் லைட்டு கொடுத்துடாம அந்த படத்தில் சில இடங்கள்ல ஹைலைட்டும் டார்க்கும் இருக்கும், அந்த இடத்துல அதே மாதிரியே நம்ம அப்ளை பண்ணணும். அப்போ தான் நம்ம எதிர்பார்க்குற ஃபினிஷிங் கிடைக்கும். அடுத்து ஹைலைட் பண்ணிடுறதுக்கு அந்த பாடி கலரில் லைட்டு அந்தந்த இடத்துல ரொம்ப ஃபுல்லாக வச்சிடக்கூடாது. எந்த இடத்துல நம்மளுக்கு ஒளி அடிக்கும், நீங்கள் ஒரு படத்தை பார்க்கும்போது தெரியும் அந்த இடத்துல ஹைலைட் இருக்குது, ஹைலைட் இல்லை அப்படின்னு. ஹைலைட் இருக்கிற இடத்துல மட்டும் வச்சு அந்த இடத்த மட்டும் கரெக்டாக வாஷ் பண்ணிடணும். இந்த வீடியோ பார்த்துட்டு எந்த மாதிரியான ஆர்ட் வீடியோ உங்களுக்கு வேணும் அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். எனக்கு வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நான் வீடியோவுக்கு சப்போர்ட் மட்டும் பண்ணுங்கள். வீடியோவை கரெக்டாக பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதுமாதிரி கைக்கு கீழே எந்த இடத்துல டார்க்கு, நீங்கள் படத்தை பார்த்து வரையும்போது தெரியும் இந்த இடத்துல டார்க் வரும் அப்படின்னு.
நான் மெத்தடு மட்டும்தான் சொல்கிறேன். ஃபுல்லாக நம்ம ஸ்லோவாக வரைஞ்சோம்னா நம்மளுக்கான டைம் பத்தாது, உங்களுக்கும் பார்க்குறதுக்கு பொறுமை இருக்காது. அதனால் மெத்தடு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் படத்தை பார்த்து அதே மாதிரி வரைய ட்ரை பண்ணுங்கள். டார்க் வச்சுட்டு சென்டரில் லைட்டு வச்சு கரெக்டாக அப்படியே ரொம்ப லைட்டாக ஆகிடக்கூடாது, ரொம்ப ஒயிட்டாகவும் இருக்கக்கூடாது. நம்ம பாடி கலர்லேயே ஒயிட்டு மிக்ஸ் பண்ணி அதுலேயே தான் ஹைலைட் பண்ணணும். அப்போ தான் வந்து கரெக்டாக இருக்கும். விரலுக்கு மேலே ஹைலைட். அப்புறம் வந்து அந்த சால்வைக்கு வந்து டார்க் ப்ரௌனு, நீங்கள் ரெட்டில் சால்வை பண்ணும்போது டார்க் ப்ரௌன் வச்சு லைன் வச்சுட்டு ஓரத்துலலாம் வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிவிட்டு அந்த சிக்னல் ரெட்லேயே லைட்டு மிக்ஸ் பண்ணி, நான் ஆல்ரெடி சொன்னது மாதிரி எந்த கலரில் நம்ம பண்ணுறோமோ அதுலேயே டார்க்கும் லைட்டும் எடுக்கணும். ஒயிட் அப்ளை பண்ணிடக்கூடாது, அப்போ தான் அந்த நேச்சுராலிட்டி வரும். அந்த இடுப்பில் உள்ள டவலுக்கு டார்க் ப்ளூ, நம்ம என்ன கலர் வச்சுருக்கோமோ அதில் டார்க் ப்ளூ வச்சு லைன் பண்ணிக்கிட்டு கரெக்டாக அதை வாஷ் பண்ணிடுங்க. அதே மாதிரி மேலேயும் லைன் பண்ணி வாஷ் பண்ணிடுங்க. அதே மாதிரி ஹைலைட்டு நம்ம டார்க் வச்சு வாஷ் பண்ணிவிட்டு அடுத்து லைட்டு. நான் ரெண்டு பக்கமும் உங்களுக்கு லைட் ஷேடோ கொடுத்துருக்கேன். அந்த இடுப்புக்கு ரெண்டு பக்கமும் படத்தில் அதே மாதிரி வரும். வரும்போது நீங்கள் பார்த்து அதே மாதிரி பண்ணிக்கோங்க. அப்புறம் எல்லோ ஆல்ரெடி அப்ளை பண்ணியிருக்கோம். நம்ம கோல்டன் ப்ரௌன் வச்சு அந்த லைன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வேஷ்டியினுடைய அந்த மடிப்புக்காக லைன் பண்ணிவிட்டு அதை அப்படியே வாஷ் பண்ணிடுங்க. மேல் பக்கமாக வாஷ் பண்ணுங்கள். ஏன்னா மடிப்பு வரும்போது கீழ் பக்கம் தான் நிழல் விழுகும், மேல் பக்கம் லைட் விழுகும். அந்த மேல் பக்கம் தான் வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், லைட் வைக்க போகிறோம். கீழ் பக்கம் டார்க் இருக்கணும். ஏன்னா ஒரு மடிப்பு மடியும் போது கீழ் பக்கம் தான் கொஞ்சம் டார்க்காக இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணும்போது கலரை ஃபஸ்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க.
அப்புறம் லைட்டு, லைட்டுங்கிறது ஐவரி. நீங்கள் வச்சுருக்கிற கலர்லேயே எல்லோவில் நீங்கள் ஒயிட் மிக்ஸ் பண்ணிங்கன்னா ஐவரி கிடைக்கும். அதை மெதுவாக வாஷ் பண்ணிக்கோங்க. படம் வரையும் போது நல்லா ஸ்லோவாக வரைஞ்சி பழகுங்க. அதே மாதிரி சைடில் ரெண்டு பக்கமும். இப்போ நகைக்கு அதே மெத்தடு தான், கோல்டன் ப்ரௌன் வச்சு நம்ம வாஷ் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் நான் அந்த கிரீடம்லாம் பண்ணும்போது லைன் பண்ணிக்கோங்க. லைன் பண்ணிவிட்டு அதுபடி ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ அந்த ஓரத்தில் ஃபுல்லாக நம்மளுக்கு டார்க் இருக்கிறதுனால கோல்டன் ப்ரௌன் வச்சு டார்க் பண்ணிக்கிறோம். நடுவில் வந்து லைட் பண்ணிக்கிறோம். கிரீடம்லாம் ரொம்ப எலாபரேட்டாக பண்ணலை, ஏன்னா வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கிறதுனால. உங்களுக்கு இதில் எது தனிப்பட்ட முறையில் ஏதாவது வீடியோ வேணும்னா தெரியப்படுத்துங்க. அந்த வீடியோ மட்டும் தனியாக பண்ணலாம். ஃபுல் வீடியோ பண்ணும்போது டைம் ப பத்தாது. நான் நகை வரையும் போது பார்த்திங்கன்னா எந்த இடத்துல டார்க் வருதோ அந்த இடத்துல கோல்டன் ப்ரௌன் வச்சுட்டு அந்த லைட்டு வர்ற பக்கத்தில் ஐவரி. எல்லாம் ஒரே மெத்தடு தான். நீங்கள் ஸ்கின்னுக்கு எப்படி பண்ணுறீங்களோ அதே மாதிரி தான் ட்ரெஸ்ஸுக்கும், அப்புறம் நகைக்கும் அதே மாதிரி தான். நீங்கள் நகையை பார்க்கும்போது அந்த படம் பார்த்து வரையும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த இடத்துல டார்க் இருக்குது அப்படின்னு. அந்த இடத்துல நம்ம டார்க் அப்ளை பண்ணிக்கிறோம். அந்த ஹைலைட் ஒளி படக்கூடிய இடங்களில் ஃபுல்லாக லைட் எடுத்துக்கிற வேண்டியதான். இப்போ நான் அதில் வைக்கிறேன்னா ரெண்டு இடத்துலையும் டார்க் இருக்கும், சென்டரில் ஒளி அடிக்கிறதுனால அதில் நம்ம லைட் வச்சு வாஷ் பண்ணிடுறோம். அப்படி பார்க்கும்போது நம்ம வந்து நம்மளுக்கு அந்த கோல்டு மாதிரி தெரியும். அது மாதிரி அந்த கீழே தொங்கக்கூடிய அந்த வேஷ்டி அதுலேயும் அதே மெத்தடு தான். அப்புறம் சைடில் தொங்கக்கூடிய சால்வைக்கும் அதே மெத்தடு தான். ரெண்டு பக்கமும் கோல்டன் ப்ரௌன் வச்சுட்டு நடுவில் எல்லோ வச்சு வாஷ் பண்ணிவிட்டு சென்டரில் ஐவரி. இப்படி வைக்கும்போது நம்மளுக்கு அந்த கோல்டு ஜருகை கிடைக்கும். திரும்ப திரும்ப வாஷ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். எனக்குமே வாஷிங் ஸ்டார்டிங்லலாம் வராது. நான் அதிகமாக வரைஞ்சி வரைஞ்சி பழக பழக தான் எனக்கு கொஞ்சம் வாஷிங் வருது. அதனால் நீங்களும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இதில் இன்ட்ரெஸ்ட் இருந்தால் மட்டும்தான் பண்ண முடியும். சும்மா ப கற்றுக்கிறணும் அப்படிங்கிறதுக்காக கற்றுக்கிற முடியாது. கண்டிப்பாக நம்மளுக்கு ஆர்ட் மேலே இன்ட்ரெஸ்ட் இருந்தால் தான் நம்மளுக்கு வரைய முடியும். அது மாதிரி நம்ம ரெட்டு வச்சு வாஷ் பண்ணுறோம் கையில், ஏன்னா அந்த பிங்க் கலர் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதில் லைன் பண்ணிக்கிட்டு அதே மாதிரி லிப்ஸுக்கு வந்து மேல் பக்கம் வந்து டார்க்காக இருக்கணும், கீழ் பக்கம் வந்து கொஞ்சம் அந்த ரெட்டில் ஒயிட்டு மிக்ஸ் பண்ணிக்கிட்டு லைட் பண்ணிக்கோங்க. நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு லிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்னு ஃபுல் வீடியோ போடுறேன்.
லிப்ஸ் வரையும் போது லிப்ஸுக்கு மேல் பக்கம் அந்த லைட் ஸ்கின் கலர் வச்சுருக்கீங்கள்ல, அதை வச்சு அப்படியே மெதுவாக லைன் பண்ணணும், லிப்ஸ்க்கு மேலேயும் கீழேயும்.
ஐப்ரோ ஹேரு இதெல்லாம் உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். கண் வரையும் போது கரெக்டாக பண்ணுங்கள். கண்ணுக்கு மேல் பக்கம் புருவத்துக்கு கீழ் பக்கம் ஒரு மடிப்பு இருக்கும், அது போடணும் கண்டிப்பாக. அப்புறம் நோஸ்க்கு கீழே அந்த டார்க் வைக்கணும். லிப்ஸுக்கு ரெண்டு பக்கமும் டார்க் இதில் உள்ளது மாதிரி வைக்கணும்.
முடி வரைஞ்சிட்டு அந்த ஹேர் வரைஞ்சிட்டு பிளாக் டைரெக்டாக வைக்காமல் அந்த பிளாக்குக்கு மேலே அந்த லைனில் ஓரத்தில் லைட்டாக கோல்டன் ப்ரௌன் அல்லது ஐவரி எல்லோ மாதிரி ஒரு கலர் வச்சு அப்படி லைட்டாக வாஷ் பண்ணிட்டிங்கன்னா கொஞ்சம் ஹைலைட்டாக இருக்கும்.
கண்ணுக்கு நான் க்ரே கலர் வச்சுருக்கேன். க்ரே கலர் வச்சுட்டு மேலே நம்ம வந்து அந்த நாமம் வரைஞ்சிடலாம்.
கிரீடம் வரையும் போது கொஞ்சம் நீங்கள் நீங்கள் பார்த்து வரைகிற அந்த படத்தில் எப்படி இருக்கோ அதே மாதிரி டிசைன் பண்ணிக்கோங்க. முதல்ல லைன் பண்ணிக்கோங்க, ஸ்கெட்ச் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு அதே மாதிரி பண்ணிடுங்க. நான் வந்து காமனாக சும்மா நார்மலாக ரொம்ப சிம்பிளாக இருக்கிற மாதிரி ஒரு கிரீடம் பண்ணியிருக்கேன்.
இதுக்கு மேலேயும் நம்மளுக்கு இந்த கிரீடம் வந்து நல்லா ஜொலிக்கணும் அப்படின்னா நீங்கள் ஐவரியை இதுக்கு மேலே அந்த முக்கியமான இடத்துல சென்ட்ரு பகுதியில் அப்ளை பண்ணிங்கன்னா கிரீடம் நல்லாயிருக்கும். நீங்கள் பா நீங்கள் எந்த படம் வரைகிறீங்களோ அந்த படத்தில் இருக்கிற மாதிரி அதே மாதிரி லைன் பண்ணிடுங்க. மெத்தடு இதுதான். அந்த ஜஸ்ட்டு கீழே வரக்கூடிய நகையில் அந்த மடிப்பு இருக்கிற இடத்துல டார்க் வச்சிடணும். அப்போ தான் உங்களுக்கு அந்த மடிப்பு தெரியும். மெத்தடு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மெத்தடை வச்சுட்டு நீங்கள் ஃபுல்லாக வீடியோ வரைய பழகிக்கோங்க.
நான் சிம்பிளாக தான் நகை வரைஞ்சிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா இதே மாதிரி பண்ணிக்கலாம். எந்த ந எந்த கார்டுக்கு இது மாதிரி போட்டாலுமே கரெக்டாக தான் இருக்கும். இல்லை நல்லா வரையணும் அப்படின்னா நீங்கள் அதில் உள்ளது மாதிரி பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. மெத்தட் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். கடைசியில் அதுக்கு டார்க் வச்சு லைன் பண்ணிடணும். அப்போ தான் அது நல்லாயிருக்கும். அப்படியே வாஷ் பண்ணிட்டு அப்படியே விட்டுறக்கூடாது, நம்ம தனியாக பிரித்து காட்டணும். இப்போ இந்த நகை, இந்த குர்தா எல்லாத்துக்குமே தனியாக லைன் பண்ணி பிரித்து காட்டணும்.
நாமம் வரைஞ்சிடலாம்.
இதில் இந்த கல்லெல்லாம் வச்சுருக்கேன் பாருங்கள். நம்ம இப்போ ரெட் கலர் கல் வேணும்னா ரெட்டு வச்சுட்டு அதுக்கு மேலே லைட்டாக அதில் லைட் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற வேண்டியதான். க்ரீன்னா அதே மாதிரி தான். அப்போ தான் கொஞ்சம் நம்மளுக்கு வயிற மாதிரி தெரியும். க்ரீன் வச்சுட்டு அதுக்கு மேலே லைட் கலரு, அப்புறம் அங்கங்கே ஐவரி வச்சு கொஞ்சம் அப்படி ஹைலைட் பண்ணிங்கன்னா பார்க்க கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் மெத்தடு தான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். நீங்கள் படம் வரையும் போது அதில் உள்ளது மாதிரி பார்த்து வரைங்க. ஃபுல் ஃபுல்லாக படம் வரைஞ்சி பழகணும் அப்படிங்கிறவங்க கொஞ்சம் இந்த வீடியோ வச்சுட்டு அதில் சொன்னது மாதிரி ட்ரை பண்ணிங்கன்னா நீங்கள் கற்றுக்கிறலாம்.
வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.